கணேசன் எழுபது வயதை கடந்த தாத்தா. ஒரு நாள் அவர் பூங்காவில் ஒரு பெஞ்சில் அமர்ந்து கொண்டிருந்தார். பக்கத்தில் குழந்தைகள் விளையாடும் சத்தம், மரத்தில் பறவைகள் கத்தும் சத்தம். இந்த சூழலை ரசித்துக் கொண்டிருந்தார் கணேசன். வாழ்க்கையில் இனி ஓடி ஒளிய முடியாமல் பழைய நினைவுகளை உயர்த்தி பிடித்து அசை போடும் நிலை அது. அதே பெஞ்சில் அவருடன் அமர்ந்திருந்த நண்பர்கள் யாரும் தற்போது உயிரோடு இல்லை. அந்த சமயத்தில் ஒருவர் கணேசனின் பக்கத்தில் வந்து அமர்ந்தார். மிஸ்டர் கணேசன், நான் தான் கடவுள். உங்களுக்கு ஆசை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நிறைவேற்றுகின்றேன் என்றார் அவர். ஆச்சரியப்பட்டார் கணேசன். யோசித்தார். பிறகு பேசினார். கடவுளே, என் அப்பாவை நான் பார்க்க வேண்டும். அவரை என் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துவீர்களா என்று கேட்டார் கணேசன். மிஸ்டர் கணேசன், நீங்களே தாத்தாவாகி பல வருடங்கள் ஆயிடுச்சு. இன்னமும் உங்க அப்பாவை பார்க்கும் ஆசை இருக்கிறதா என்று கேட்டார் கடவுள். கடவுளே, ஆம், அவருக்கு நிகர் யாரும் இல்லை என்றார் கணேசன். அப்படியா என்றார் கடவுள். அப்பா பலமுறை என்னிடம் கோபப்பட்டுள்ளார், தண்டித்தும் இருக்கின்றார். அப்போதெல்லாம் எனக்கு கோபம் வரும். மனதிற்குள் திட்டி தீர்த்திருக்கின்றேன். ஆனால் நானும் ஒரு அப்பாவாக மாறிய பிறகுதான் அப்படிப்பட்ட கோபத்தில் இருக்கும் இருப்பது நியாயம் என புரிந்தது. அதனால் இந்த நிலையில் அவர் என்னுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்றார் கணேசன். அதெல்லாம் சரி, உன் அம்மாவை பார்க்க வேண்டும் என்று ஏன் உனக்கு தோன்றவில்லை என்று கேட்டார் கடவுள். அப்பாவா அம்மாவா, இதில் யார் தவிர்க்க முடியாதவர் என்ற போட்டி தற்போது நடக்கவில்லை. திருமணமான பிறகு மனைவி அம்மாவின் இடத்தில் பாதியை நிரப்பிவிட்டார். ஆனால் அப்பாவின் இழப்பை இதுவரை யாரும் நிரப்பவில்லை. அதனால்தான் அப்பாவை பார்க்க விரும்புகின்றேன் என்றார் கணேசன். சரி, உன் அப்பா என்னை விட சிறந்தவரா என்று கேட்டார் கடவுள். என் அப்பாவிடம் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்து விடுவார். ஆனால் என் அப்பாவையே கேட்டால் அது உங்களால் மட்டுமே கொடுக்க முடியும். அந்த வகையில் நீங்கள்தான் சிறந்தவர். ஆனால் அப்பா என்னை ஒரு நல்ல தகப்பனாக உருவாக்கியிருக்கிறார். நான் என் மகனை அவனது பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாக உருவாக்குவேன். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல கடவுளை உருவாக்கி இருக்கிறீர்களா? உங்களால் முடியாததை செய்த என் அப்பா தானே சிறந்தவர் தானே என்று கேட்டார் கணேசன். அமைதியானார் கடவுள். மீண்டும் கணேசன் பேசினார். ராமன் காட்டுக்கு போனான் என்றவுடன் உயிரை விட்டார் தச தசரதன். இந்திராஜித் இறந்தவுடனே பிணமாய் வாழ்ந்து உயிரை விட்டான் ராவணன். பிள்ளைகளுக்கு சாகாவரம் பெற்று தந்தார் துரோணர். இப்படி பிள்ளைகளுக்காக வாழ்ந்த அப்பாக்கள் ஏராளம். அந்த அப்பாக்கள் தவிர்க்க விரும்பிய விஷயம் புத்திர சோகம். ராமனை பிரிந்தவுடன் உயிரை விட்டார் தசரதன். ஆனால் தசரதன் இறந்த பின்பு ராமன் இறக்கவில்லை. அதுதான் மகன் மீதான அப்பாவின் பாசத்திற்கும் அப்பாவின் மீதான மகனின் பாசத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்றார் கணேசன். ஆச்சரியமாக பார்த்தார் கடவுள். ம், மேலே சொல்லு என்றார் கடவுள். ஒரு முறை ஆபீஸுக்கு பஸ்ஸில் போய்க் கொண்டிருந்தேன். பக்கத்தில் ஒரு பெண் என் முன்னால் இருந்த கம்பியை பிடித்து கொண்டிருந்தார். அடிக்கடி அவளுடைய முகத்தை பார்த்தேன். ஒவ்வொரு முறையும் ஒரு புன்சிரிப்பு தென்பட்டது. அவளின் விரல்கள் ஒரு சிக சிகப்பு கல் வைத்த மோதிரம் இருந்தது. என்னை அறியாமல் அந்த சிகப்பு கல்லை தொட்டு பார்த்தேன். வெடுக்கென்று கையை எடுத்து கொண்டார். அப்போதுதான் அது தவறு என்று புரிந்தது. அடுத்த ஸ்டாப்பில் அந்த பெண் இறங்க தயாரானார். கிளம்பிய பெண் சட்டென்று திரும்பி அந்த மோதிரத்தை என் கைகளில் திணித்துவிட்டு கிளம்பினார்.
அது ஒரு இன்ப அதிர்ச்சி. பஸ் கிளம்பியதும் அந்த பெண் தூரத்தில் சென்று மறைந்தாள். அன்று மாலை வீடு திரும்பிக் கொண்டிருந்தேன். எதிரில் அப்பா வந்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று பஸ்ஸில் நடந்ததை அப்படியே ஒரு வரி மாறாமல் சொன்னேன். மோதிரத்தை அவரிடம் காட்டினேன். அவர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. நாளைக்கு அந்த மோதிரத்தை அவரிடம் திரும்பி கொடுத்துடு என்று சொல்லிவிட்டு வாக்கிங்கை தொடர்ந்தார். வீட்டில் யாரிடமும் அவர் இதை பற்றி பேசவில்லை என்று சொல்லிவிட்டு அமைதியானார் கணேசன். அந்த மோதிரத்தை அடுத்த நாள் திரும்பி அந்த பெண்ணிடம் கொடுத்து விட்டீர்களா என்று கேட்டார் கடவுள். சிரித்தார் கணேசன். இந்த கேள்வியை அப்பா என்னிடம் கேட்கவில்லை, ஆனால் நீங்கள் கேட்கிறீர்கள். அடுத்த நாள் அந்த மோதிரத்தை திரும்பி கொடுத்து விட்டேன். ஆனால் அதை கூட அப்பாவிடம் சொல்லவில்லை. அவரும் அந்த பதிலுக்காக காத்திருக்கவில்லை. எங்களுக்குள் அப்படி ஒரு புரிதல் இருந்தது. அதனால் தான் சொல்கின்றேன், என் அப்பா உங்களை விட சிறந்தவர் என்றார் கணேசன். கடவுள் சிரித்தார். கடவுளே, அப்பா என்பது உன்னதமான உறவு. நம்மை சுற்றி நடக்கும் உண்மை நிலையை புரிந்து கொள்ளும் அற்புதமான நடைமுறை உலகத்து உறவு. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் அப்பா என்பவர் நம்மை சுற்றி முழுமையாக தெரிந்த முதிர்ந்த நண்பர் என்றார் கணேசன். அதெல்லாம் சரி, அப்பாவிடம் எதையாவது மறைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார் கடவுள். ஒரு விஷயத்தை மறைத்திருக்கின்றேன். நான் ஒரு பெண்ணை ஐந்து வருடமாக காதலித்து வந்தேன். பிறகுதான் தெரிந்தது அவளுடைய அப்பாவிற்கும் என்னுடைய அப்பாவிற்கும் ஆகாது என்று. அதனால் காதலை அத்தோடு நிறுத்தி கொண்டேன். அது வலி நிரம்பிய பிரிவு என்று சொல்லும்போது கணேசனின் கண்களில் கண்ணீர் சேர்ந்தது. மிஸ்டர் கணேசன், நீங்கள் இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்ததை உங்க அப்பா கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். இதோ அப்பா நிற்கின்றார். இன்னும் சில நிமிடங்கள் அவர் உங்களோடு இருப்பார், பேசிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார் கடவுள். கணேசன் ஓடிச் சென்று அப்பாவை கட்டிப்பிடித்து கொண்டார். இருவர் கண்களிலும் கண்ணீர். மகனே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? என் வரட்டு பிடிவாதத்தை விட்டு கொடுத்துட்டு அந்த பெண்ணையே திருமணம் செய்து வைத்திருப்பேனே என்றார் அப்பா. மௌனம் மட்டுமே பதிலாய் தந்தான் கணேசன். அப்பா பேசினார். ஒரு அப்பாவிற்கு கிடைத்த பெரிய வரம் என்ன தெரியுமா? அவர் மற்றவர் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வதுதான். அந்த விஷயத்தில் நீங்கள் எல்லோரும் என்னை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். இதைவிட சிறந்த வரம் ஒரு அப்பாவிற்கு இருக்க முடியாது என்றார் அப்பா. அப்பா, நீங்க என் கூடவே இருந்திருங்கப்பா என்று கெஞ்சினான் கணேசன். அது முடியாதுப்பா, என்னுடைய கதை முடிந்த கதை. வாழ்க்கையில ஒரு அப்பாவின் பங்கு என்ன என்பதை நீ நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றாய். அதை உன் மகனுக்கு புரிய வைத்திருக்கின்றாய். அவன் அவனுடைய மகனுக்கு புரிய வைப்பான். இதன் விளைவாக உலகம் நல்ல தகப்பன்களை உருவாக்கும். அது நல்ல குழந்தைகளை உருவாக்கும். இதைவிட பெருமை எந்த தகப்பனுக்கும் கிடைக்காது. நான் பாக்கியசாலி, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சற்று தூரம் நடந்து மறைந்து போனார். கணேசன் அழத் தொடங்கிவிட்டார். என்ன மிஸ்டர் கணேசன், போதுமா? நான் கிளம்பட்டுமா என்று கடவுள் கேட்டார். கடவுளே, நான் பள்ளிக்கு சென்ற முதல் நாளே முதல் நாளை என்றுமே மறக்க முடியாது. கையில் ஒரு சாக்லேட்டை கொடுத்து மரத்தடி பள்ளிக்கூட வகுப்பறையில் இறக்கிவிட்டு டாட்டா காண்பித்து விட்டு கிளம்பினார் அப்பா.
நான் அழத் தொடங்கினேன். யார் யாரெல்லாம் சமாதானம் சொல்லியும் விம்மலும் அழுகையும் நிற்கவில்லை. அப்பா சென்ற வழியை பார்த்து அழுது கொண்டே இருந்தேன். அப்பா அந்த வழியே வருவார் என்ற நம்பிக்கையோடு. அதே நேரத்தில் அப்பா சற்று தொலைவில் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு நான் என்ன செய்கின்றேன் என்பதை பார்த்து கொண்டிருந்தார். நிச்சயமாக அவரும் அழுதிருப்பார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அப்பா வந்தார். என்னை தூக்கி கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டார். அவர் தோளில் சாய்ந்து நான் அப்படியே தூங்கி போனேன். இது என் முதல் நாள் பள்ளி ஞாபகம். கணேசன் மீண்டும் பேசினார். கடவுளே, இன்று கிட்டத்தட்ட அதே நிலையில்தான் இருக்கின்றேன். என்னை விட்டு சென்ற அப்பா மீண்டும் வரமாட்டாரா என்று அவர் சென்ற வழியிலேயே காத்து கொண்டிருக்கின்றேன். இப்போது அப்பா எந்த மரத்தடியில் ஒளிந்து என்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்று தெரியவில்லை. அவர் தோளில் தூங்கினால் என்னுடைய எல்லா கவலைகளும் பறந்து போகும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று கேட்டுவிட்டு அழுதார் கணேசன். ஸோ நண்பர்களே, உண்மையிலுமே இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். அப்பாக்களை நேசிக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவு வந்து ஒரு சமர்ப்பணம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.